சித்தர்கள்லேயும் நல்ல புரட்சிகரமான சித்தர்னா அது வந்து கோரக்கர் சித்தர்னு கூட சொல்லலாம். ஏன்னா சித்தர்கள் வருஷக்கணக்காக தவம் பண்ணி அவங்களோட தவத்தோட பயனாலையும் அவங்களுக்கு கிடைச்ச சித்திகளோட வலிமையினாலையும் அவங்களுக்கு தெரிய வந்த ரகசியங்களை வந்து அவங்களோட பாடல்களை இலைமறை காயின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப மறைவாக தான் வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரியான இறை ரகசியங்கள் எல்லாம் மக்கள் எல்லாருக்குமே வந்து நல்லா தெளிவாக தெரியட்டும் அப்படின்னு கோரக்கர் பதினாறு நூல்களில் எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது பாடல்களை வந்து எழுதி வச்சுருந்துருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட மற்ற சித்தர்கள் எல்லாம் கோரக்கர் சித்தரை வந்து கண்டிச்சிருக்காங்க. நாம் செஞ்ச தவத்தால் இறைவன் நமக்கு காட்டுன ரகசியங்கள் எல்லாம் இப்படி வெட்ட வெளிச்சம் போட்டு எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி நீங்கள் நூல்கள் எழுதி வச்சுருக்கீங்களே, இதனால் எதிர்வினை வந்தால் என்ன பண்ணுறது, நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மற்ற சித்தர்கள் எல்லாம் கோரக்கரை வந்து கண்டிச்சிருக்காங்க. ஆனால் கோரக்கர் வந்து நம்மளோட தவத்தால் நமக்கு கிடைச்ச இந்த அற்புதமான விஷயங்களை நாம் மற்றவங்களுக்கும் சொல்லலை அப்படின்னா அது நமக்கு கிடைச்சி அதனால என்ன பயன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மற்ற சித்தர்கள் யாருமே வந்து அதை ஏற்றுக்கலை. கோரக்கர்கிட்ட இருந்து அந்த நூல்களை வாங்குறதுக்கு தான் வந்து அந்த சித்தர்கள் குறியாக இருந்தாங்க. இதனால கோரக்கர் சக சித்தர்களை வந்து எதிர்க்கிறதுக்கு மனம் இல்லாமல் சரி வாங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட இருப்பிடத்துக்கு கூப்பிட்டுட்டு வந்திருக்காரு. சரி நான் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு ஒரு உணவும் கொடுத்துருக்காரு. சித்தர்கள் எல்லாரும் வந்து சாப்பிட்ருக்காங்க. ஆனால் சாப்பிட்ட உடனே வந்து மயங்கிட்டாங்களாம். ஏன்னா அந்த சித்தர்களே வந்து கண்டுபிடிக்காத அளவுக்கு கோரக்கர் அந்த உணவில் வந்து கஞ்சாவை கலந்துருந்தாராம். சித்தர்கள் அதை சாப்பிட்டு மயங்கினதுக்கப்புறம் அவரோட பதினாறு நூல்களையும் எடுத்துட்டு கிளம்பிட்டாராம். அந்த பதினாறு நூல்களில் இருந்த முக்கியமான சாரமான விஷயங்கள் எல்லாமே எடுத்து ஒரு நூலாக வந்து கோரக்கர் எழுதியிருக்காரு. அதுக்கு பேர் வந்து சந்திரரேகை அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. இந்த சந்திரரேகையில் மொத்தம் இரநூறு பாடல்கள். இந்த பாடல்களில் தான் கலியுகத்தை பற்றின விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி கோரக்கர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த கலியுகத்தோட தேவதையான அந்த கலிபுருஷன் வந்து மனித உருவில் எந்த இடத்துல பிறப்பான், தன்னோட குருவான போகரும் எப்போ திரும்பி வருவார் அப்படின்னு அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காரு. சந்திரரேகையில் இருக்கிற இரநூறு பாடல்களில் கலியுகத்தை பற்றி மொத்தம் ஏழு பாடல்கள் வந்து கோரக்கர் எழுதியிருக்காரு. அதில் முதல் பாடல் வந்து யோகி பரமானந்த கலியின் தோற்றம் உண்மை நிற சாதி மத பேதமெத்த பாகிதமாய் பிரபலங்கள் வெண்பால் விருத்தி பாருலகில் ஆண்மக்கள் குறைவுண்டாகும் மோகித்தே முன்பின்னும் முறைமை கெட்ட மூதறிய தாயினையை செய்தான் சேர்ந்து போகிதமாய் மதனையது பயில்வார் பங்கில் பூவுலகிற் களியினுட பான்மை கேளே. உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு நான் களி தோற்றத்தோட உண்மையை கூறுறேன் கேளுப்பா அப்படின்னு சொல்லி கோரக்கர் ஆரம்பிக்கிறாராம்.
நிறபேதங்களும் சாதி மத பேதங்களும் நிறைய உண்டாகும் அப்படின்னு இந்த கலிகாலத்தோட தன்மையை வந்து கோரக்கர் சொல்லியிருக்காரு. பெண்களே அதிகமாக பிறப்பாங்க, ஆண்களோட பிறப்பு விகிதம் வந்து கம்மியாகும் அப்படின்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. இதை உண்மையான செக் பண்ணி பார்த்தா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பிறப்பு விகித கணக்கெடுப்பு வந்து நடத்திருக்காங்க. வழக்கமாக எப்பவுமே ஆண்களை விட பெண்கள் வந்து குறைச்சலாக தான் இதுக்கு முன்னாடி எடுத்த பிறப்பு விகித கணக்கெடுப்பு எல்லாத்துலேயுமே வந்து ரிசல்ட்டாக வரும். முதல் தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஆண்களை விட பெண்களோட பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கிடப்பட்டிருக்கு. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி இருபது பெண்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிசல்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பெண்ணாசையால் காம உணர்வை அடக்க முடியாமல் யார் வேணாலும் யார் கூட வேணாலும் கூடலாம் அப்படின்னு மிருகத்தனமாக மக்கள் வந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. காம உணர்வு அதிகமானதுனால இளம் ஆண்கள் வந்து மூத்த பெண்கள் கூடலாம் சேருவாங்க அப்படின்னு இந்த கலியுகத்தோட விஷயங்களை வந்து கோரக்கர் சொல்கிறாரு. அதுக்கடுத்து இன்னும் இந்த கலியுகத்தில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன் கேளப்பா அப்படின்னு இந்த முதல் பாடலை கோரக்கர் முடிக்கிறாரு. அடுத்து ரெண்டாவது பாட்டு வந்து கேளே நன்மனுக்கள் நூற்றுக்கொன்று கெடியாக பிறந்திருத்தல் அரிதேயாகும், நாளே முன் கலியவனும் வளர்ந்து ஓங்க நடுங்கிடுவர் மனிதர்களும் உயரங்கட்டை வாழே முன்பின் வயது ஆண்டு நூறு வயங்கிடுவேன் கலியுதிக்கும் இடத்தை தென்பா சூளை மே சும்பலப்பட்டன் வைணவதத்தன் கொள்ளை புன்னே மரத்தின் கீழ் களி செனிப்பே. இதுக்கான அர்த்தம் வந்து இன்னும் சொல்கிறேன் கேளப்பா, இந்த பூமியில் நல்லவங்க பிறக்கிறதேவும் நூற்றுக்கு ஒருத்தர் பிறக்கிறது ரொம்ப அரிதான விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. நாளாக நாளாக அந்த கலியுகத்தோட கொடுமைகள் வந்து ஓங்கி வளர்ந்து நிற்குமா. ஆனால் மனிதர்களோட உயரம் வந்து குட்டையாகுமா. ஒரு மனிதனோட ஆயுள் நூறு வருடமாக வந்து குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. சும்பலப்பட்டணம் அப்படிங்கிற அந்த ஊரில் வைணவதத்தன் அப்படிங்கிற அந்தணரோட வீட்டு கொல்லைப்புறத்தில் இருக்கிற புன்னை மரத்துக்கு அடியில் கலிபுருஷனோட அவதாரம் இருக்கும், அங்கே தான் களி தோன்றுவான் அப்படின்னு இந்த ரெண்டாவது பாடலை கோரக்கர் முடிக்கிறாரு. அதுக்கடுத்த பாடலில் கலியுகம் பிறந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு கழித்து மக்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதா அடுத்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. கலியான ஆண்டு ஐயாயிரம் பின் கருத்துடனே சாதி மத பேதம் ஒன்று நலியாது சந்திரக்கலை ஐயாயிரம் மட்டானதப்பால் ரவியோட்டம் அதிகமாகி பொலிவாக பூலோகந்தான் திரண்டே நிற்கும், பொய்யான அந்தணரின் கொட்டம் போகும், வலியுடனே சத்தியந்தான் நிலையே யோங்கி வலுவாது மனுக்கள் ஞானியாமே. மொத்தமாக கலியுகம் அப்படிங்கிறது நாலு லட்சத்தி முப்பதாயிரம் வருஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் இப்போது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து வருடம் வந்து முடிஞ்சிருச்சாமா. இந்த பாட்டில் சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, கலிகாலம் தொடங்கி ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனதுக்கப்புறம் நல்ல எண்ணங்கள் உண்டாகி சாதி மதங்கள் எல்லாமே வந்து ஒளிஞ்சு போகும், மனித குலம் வந்து எல்லாமே ஒன்று அப்படிங்கிற நிலை வந்து உருவாகும். சந்திரன் தேய்வதோ இல்லைனா வளர்வதோ இல்லாமல் எப்பவுமே முழு நிலவாக வந்து ஒளி வீசும்.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு அப்பால் சூரிய வெப்பம் வந்து அதிகமாகி பகல் பொழுது வந்து அதிகரிக்கும். அதனால் இந்த பூலோகம் முழுவதும் சூரிய ஒளி நல்லா பொலிவாக திரண்டு நிற்கும். பொய்யெல்லாம் வந்து உண்மை அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிற மனிதர்களோட அகங்காரம் வந்து அழிஞ்சு போகும். தர்ம நெறிகளோட மக்கள் வாழ்ந்து ஞானியாக விளங்குவர் அப்படின்னு இந்த பாடலுக்கான அர்த்தம் வந்து சொல்லப்படுது. இதோட தொடர்ச்சியாக அடுத்த பாடலில் வந்து இது எவ்வளவு வருஷம் தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்னு கோரக்கர் சொல்கிறாரு. தான தர்ம தத்துவ யோகம் அதிகமாகும், தாரணியில் மாந்தர் பலவருணமாவர், ஈனமின்றி யோக சக்கராதிபத்தியம் இனமுடனே ஆண்டெண்பத்தி ஈராயிரம் மோனமுடன் இருந்தாண்டு வசிப்பார் நாடு, முகமினிய நவரத்தின விளைவுண்டாகும், போனகமாய் குளிகையிட்டு பரப்பார் விண்ணில் பூரணமாய் ஆயுளுற்று வாழ்குவாரே. இது வந்து முந்தின பாட்டோட தொடர்ச்சியாக தான் கலியுகம் தொடங்கி ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இந்த உலகத்தில் தானங்களும் தர்மங்களும் சிறப்புடன் வந்து நடைபெறும். தத்துவங்களும் ஞானங்களும் விஞ்ஞானங்களும் யோகமும் நிறைஞ்சிருக்கும். இந்த புவியில் மாந்தர்கள் வந்து பல வர்ணமாக வந்து இருப்பாங்க. ஏக சக்கராதிபத்தியம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது ஒவ்வொரு நாடும் வந்து ஒவ்வொரு தலைவர்களாக வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. கலியுகம் போக போக இது எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து ஒரே ஒரு தலைமை தான் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் அந்த மாதிரி ஏக சக்கராதிபத்தியம் ஏற்பட்டு குறைவின்றி இருப்பாங்க மக்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எண்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் வந்து அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நவரத்னங்கள் விளையுமா, நாட்டில் செல்வங்கள் வந்து சேருமா, குளிகைகளும் கற்பங்களையும் வந்து மக்கள் உண்பார்கள், விண்ணில் பறப்பார்கள், பூரண ஆயுளோடு இருப்பார்கள் அப்படின்னு இதில் சொல்கிறாரு. அந்த எண்பத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு அடுத்து வர இந்த பாடலில் கோரக்கர் சொல்கிறாரு. அந்நாள் அக்காலம் நமது நாட்டில் அநேக வித பஞ்சங்கள் அவத்தை மெத்த சந்தேகமில்லாமல் சாட்சி அப்போ சாற்றிடுவேன். ஆகாயந்த நீர் கலாங்கம் விந்தையுடன் நட்சத்திரம் ஒன்று தோன்றி வெட்டவெளி பிரகாசம் வெகுவாஞ்சோதி மந்தமின்றி வாழ்நீண்டு மதிமேல் நிற்கும் மானிடர்கள் பிணிப்பளவால் மாழ்வார் கதிரே. அதாவது இந்த களி வந்து முத்த ஆரம்பிக்கும் போது மக்கள் பலவிதமான துன்பங்களை வந்து அனுபவிக்க வேண்டிய காலம் வருமா. அந்த மாதிரியான பஞ்சங்களும் துன்பங்களும் பெருகி நடக்கிற காலம் வரப்போகுது அப்படின்றதுக்கான அறிகுறியை நான் அப்போ சொல்கிறேன் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாரு. ஆகாயத்தில் பற்பல களங்கள் உண்டாகிறத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தில் வர மாதிரி மக்கள் வந்து விண்வெளியில் வசிக்கிறத அவர் சொல்கிறாரோ அப்படின்னு கூட தோணுது. மிக அதிசயமான வால் நட்சத்திரம் ஒன்று தோன்றி வெட்ட வெளியில் நல்லா பயங்கரமாக பிரகாசிக்குமா. அதிலிருந்து கிளம்புற ஒளி வந்து வாள் மாதிரி நீண்டு சந்திரன் மேலே நிற்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சூரியன் வெப்பம் ரொம்ப அதிகமாகி புது புது நோய்கள்லாம் உருவாகும், அதனால் மக்கள் வந்து இறப்பாங்க அப்படின்னு இந்த பாடலுக்கான அர்த்தம் வந்து சொல்லப்படுது.
அடுத்ததாக இந்த ஆறாவது பாடல் ஏழாவது பாடலில் கலியுகத்தோட இறுதி காலத்தை கோரக்கர் வந்து குறிப்பிடுறாரு. கதிரவனும் கடுபனியும் காரும் கோடை கற்பனைகள் மெத்த உண்டு ஆகாயத்தில் மதித்தாழ்ந்து கரியனுட மண்டை போல மகாரூப ரூபவெடி மதிர்மேல் காணும் துதியாக நாடு இருபத்தைந்தில் தோன்றிடவே மாத்திரைதான் மூன்று மட்டும் சதியாக வடதேசம் தன்னிலோர்பால் கடல் பொங்கி நெருப்பு ரத்தம் மலையுண்டாங்கே. சூரியன்கிட்ட இருந்து தாங்க முடியாத வெப்பம் பகல் நேரத்தில், இரவு நேரத்தில் வந்து தாங்க முடியாத குளிர், இந்த மாதிரியான காலநிலைகள் வந்து ரொம்ப மோசமடையும். கற்பனை கெட்டாத பல பல அதிசயங்களை வந்து நம்ம வானத்தில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. சந்திரன் வந்து பூமிக்கு ரொம்ப பக்கத்தில் வந்து தாழ்ந்து நிற்குமா. யானை மண்டை ஓடு மாதிரியான பெரிய பெரிய உருவங்களும் அரூபங்களும் சந்திரன் மேலே தோன்றும் அப்படின்னு சொல்கிறாரு. கால நேரங்கள்லாம் மாறி ஒரு நாள் பொழுது அப்படிங்கிறது மூன்று மாத்திரை அளவே வந்து நீடிக்குமா. எப்பொழுதும் இருள் சூழ்ந்து இருக்குமா. வடதேசங்களை கடல் பொங்கி அழிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நெருப்பு மழை உண்டாங்கே அப்படின்றாரு. இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டு நாடே சீரழியும் அப்படின்னு இந்த பாட்டுக்கான அர்த்தம் வந்து சொல்லப்படுது. அதுக்கடுத்த பாட்டு வந்து எங்கெங்கும் சாதுக்கள் ஏக கூட்டம் ஏழைகளுக்கு உதவியாய் எய்தி நிற்பார், பங்கமுடன் பாவி வெள்ளை பாதகந்தான் பக்தர்களை சிறை கொள்வான் பஞ்சமின்றி, மங்கி சகதீசனையே பூஜிப்பார் கூவி மாநிலந்தான் பிரளயம் போல் மயங்கிக் காணும், சங்கையுடன் சண்டாளர் சமரை நித்து சடுதியினில் வருவே நின்றுரைத்து போனார். இதுக்கான அர்த்தம் என்னன்னா, எல்லா இடங்கள்லையும் மக்கள் வந்து துன்பத்திலேயே தான் வந்து மூழ்கி இருப்பாங்களாமா. மக்கள் துன்பப்படுற பார்த்து கஷ்டப்பட்டு சாதுக்கள் வந்து ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து முன் வருவாங்க, அவங்களுக்கு உதவி செய்வாங்களாமா. அப்படி அவங்க உதவி செய்கிறத பார்த்து வெள்ளையர்கள் அவங்க மேலே வந்து கோபம் கொள்வாங்க, பக்தர்களை வந்து சிறை வைப்பாங்க, இந்த சாதுக்களையும் வந்து பிடிச்சு சிறை வச்சு துன்புறுத்துவாங்களாம். பக்தர்கள் வந்து இந்த மாதிரியான துன்பம் தாங்க முடியாமல் ஜெகதீசனை பூஜித்து வந்து கூவுவாங்க. பிரளயம் காலம் போல பூமி வந்து பிளந்து பூகம்பங்கள் வந்து ஏற்பட்டு மக்கள் வந்து மயங்கி மடிவாருங்களாமா. அந்த மாதிரியான நேரத்தில் சந்தேகமின்றி இந்த சண்டாளர் வந்து அழித்து உலக மக்களை வந்து காக்க நான் வருவேன் அப்படின்னு என்கிட்ட என்னோட ஆசானான போகர் சொல்லிட்டு போனார் அப்படின்னு கோரக்கர் இந்த பாடலில் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கலியுகத்தை பற்றி கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு, பாகவத புராணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.